வாப்படி அறி வாப்படி அதான் ஆங்காரம் வாப்படி வாப்படி. யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா? நல்லா சவுண்டா பேசுங்க, காது கொஞ்சம் கேட்காது சரியா? என்ன பேரு?
அலமேலு.
அலமேலா? அலமேலு, அலமேல் பாவம் பிள்ளை தொந்தரவு பண்ணாத. அலமேல், இந்த பிள்ளைக்கு என்ன வேணும்? பொண்ணுக்கு என்ன வேணும்? பேத்தி மேல வந்திருக்கீங்களா அலமேலு? சரி, எப்ப வந்தீங்க?
3 வருஷத்துக்கு முன்னாடி.
3 வருஷத்துக்கு?
முன்னாடி.
3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்களா? எதுக்காக வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க சொல்லுங்க.
நானா வரல, நானா வரல.
நீங்களா இல்லையா? யார் அனுப்பிச்சு வச்சா? ஏவி விட்டாங்களா?
நீ பேசக்கூடாது.
எதுக்காக ஏவி விட்டாங்க?
குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது.
குடும்பம் நல்லா இருக்க கூடாது. ஏவி நல்லா சவுண்டா பேசணும். ஐயா சவுண்டா பேசு. குடும்பம் நல்லா இருக்க கூடாது ஏவி விட்டாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு வந்து?
3 வருஷம்.
3 வருஷமா அந்த பிள்ளை மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ணீங்க?
வயிற்றுல கட்டி வர வச்சு ரத்த ரத்தமா போக வச்சு
கட்டி வர வச்சு ரத்த ரத்தமா போக வச்சு
சாப்பிட முடியாம தூங்க முடியாம
சாப்பிட முடியாம தூங்க முடியாம
வாந்தி வாந்தி வயிற்றால.
வாந்தி வேற அவ்வளவுதானா? சரி, இந்த புள்ள விட்டு போயிடணும். உனக்கு என்னம்மா வேணும்?
போட
புடவை கட்டுறீங்களா? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
அலமேலு.
அலமேலம்மா. புடவை வேணுமா? எந்திரிங்க, புடவை கட்டிக்கலாம். எந்திரிங்க, எந்திரிச்சு புடவை கட்டணும். அலமேலம்மா, இப்படி தொந்தரவு பண்ணலாமா பேத்திய?
நானா வரலப்பா, நான் வேணாம் தான் சொன்னேன்.
நீனா வெள்ளையாயா? வேணும்னு சொன்னியா? உன்னை பிடிச்சி அனுப்பிட்டாங்களா? சரி ரைட்டு, கொண்டா புடவைங்க. அலமேல இப்போ வந்து புடவை கட்ட போறாங்க. சாகும்போது என்ன வயசு உனக்கு அலமேலம்மா?
58 58.
55? 58, 3 வயசு கம்மியாக சொல்லுவாங்க. இந்தாங்க புடவை கட்டுங்க, ஜம்முன்னு கட்டுங்க. உங்களுக்கு பிடிச்ச புடவை இருந்தாங்க. இந்தாங்க அலமேலம்மா கட்டுங்க, நல்லா கட்டுங்க. ஏ சாக்கெட் வேற இருக்கு. கட்டு கட்டு, நல்லா கட்டு, அலமேல கட்டு. பொம்பளை புடவை கட்டுறத ஏண்டா? பொம்பளை புடவை கட்டுறத பாப்பியாடா?
பார்க்க மாட்டேன்.
பாப்பியா?
பார்க்கல, பார்க்கல, பார்க்க மாட்டேன்.
பார்க்க முடியாது சொல்லு. கண்ணை முடிக்க முடிக்க கண்ணை மூடுறா கண்ணை மூடுறா கண்ணை கண்ணை.
கண்ணை மூடிக்கிட்டு மூடிக்கிறேன். அவன் கண்ணை மூடிருச்சு, மூடிருச்சு.
ஆ சரி, என்ன இப்போ ஓரக்கண்ணால பார்க்குற? ஏய் இங்க வாடா, கண்ணெல்லாம் முடிஞ்சு இங்கே நின்றா நின்றாங்க நின்றாங்க நின்றாங்க. அலமேலம்மா கட்டுறத பாரு, புடவை எப்படி கட்டுது பாரு, அழகா கட்டுது. கொசும் வச்சு கட்டுமா கட்டுமா. சரிம்மா, புடவை கட்டிட்டு அடுத்து என்ன வேணும்? பாவாடை. எங்க பாவாடை? புடவை கட்டி தான் பாவாடை கட்டுவாங்களா? சரி, கையில வச்சுக்கலாம் கொடுங்க. இந்தாம்மா பாவாடை. தாக்கிட்டு வேணுமா? அதையும் வச்சுக்கோங்க. சந்தோஷமா? யார்கிட்டையும் பேச விரும்புறீங்களா? பொட்டு, ஐயா பொட்டு பொட்டு என்ன ஒன்றும் கொடுக்காம வர்றியா? அந்த சிக்கர் போட்டு தான் கட்டி சிக்கர் போட்டு வாங்கினீங்களா? எப்படி வைப்ப கருத்து எனக்கெல்லாம் தெரியாது. அம்மாவுக்கு வந்து தெம்பு இல்லை, பிள்ளைக்கும் தெம்பு இல்லை, யாருக்கும் தெம்பு இல்லை, ரெண்டு பேருக்குமே இல்லை. அதனால வந்து ரொம்ப சேட்டை கம்மியாக இருக்குது. சப்பி எடுத்து விட்டாங்கல்ல, ஒரு டப்பா நிறையா இருக்குது, எத்தனை வேணாலும் வச்சுக்கோங்க. ஒன்று போதும், அனாவசியம் ரொம்ப வேணாம். இந்தாங்க அழகான ஸ்டிக்கர் போட்டு. ஆ ரைட்டு, வேஸ்ட் பண்ணக்கூடாது. பத்தியா நான் வைக்கிற போம்பு எடுத்து போறீங்களா? அலமேலம்மா வைக்கிற போம்பு எடுத்து போங்க. உங்களை பொறுத்தவரை நினைச்சுக்கோங்க. ஐ அழகா இருக்கு. அப்படி யார்ட்டையும் பேசுறீங்களா? பூ வேணும், பூ வேணும். 58 வயசுலயும் பூ வச்சாலும் ஒரே ஆள் தான்.
ஆமாம்,
நீ அந்த பூ வச்ச உனக்கு என்ன பொறாமையா இருக்கு?
எனக்கு ஒன்றும் வராமல்
பொறாமை இல்லை. இந்தாங்க. பின்னு யார் கொடுப்பா? பின்னு கொடுங்க.
கேட்கணும் கேட்கணும்.
பூ கொடுத்தா பின்னு கொடுக்குற இல்லையா? பின்னு யார் கொடுப்பா? ஆசைப்பட்டா பின்னு யாரா? ஏண்டா பூ எப்படி தள்ள ஆணி அடிச்சா வைக்க முடியும்?
அதெல்லாம் வைக்க முடியாது.
சந்தோஷமாம்மா. உங்க சொந்தக்கார யாரும் பேரியா? ஆ ஏன் பேசிடுங்க, நம்ம சொல்லிட்டு போற மாதிரி திரும்ப வரணும்னு சொல்லிட்டு போறியா? யாரை கூப்பிட்டா? ஆ மருமக பேர் என்ன? செல்வராணி மருமக. உங்க மாமியா பேசணுமா? அவங்க என் பிள்ளை வந்து ஏன் தொந்தரவு பண்றீங்க? இப்படி வந்துடும் நல்லா பேசு.
சொல்லு, என்ன சொல்லு? ஏன் விட்டா நீ வந்து என் பிள்ளைய பிடிச்சிக்குவியா?
எங்க அம்மாவுக்கு ரொம்ப
ஆ,
முடியல,
இனிமேலாம் வரக்கூடாது.
என்னால முடியல.
உன்னை வச்சு மாசம் மாசம் நான் உன்னை வச்சு டெய்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ வந்து என் பிள்ளைய பிடிச்சிட்டு ஆட்டிட்டு இருக்கிற. என் பிள்ளை என்ன சித்திரவதை, என் குடும்பமே பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கிற.
இனிமே வரக்கூடாது.
சத்தியம்.
சரி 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 போதும். மாமியார் நல்லா பேசிட்டீங்களா? இருக்கும்போது மாமியார் நல்லா கவனிச்சுக்கிட்டியாம்மா? யாரு கண்டா? சரிப்பா சரி, இதெல்லாம் இங்கே போட்டுடலாமா? ஏ கழட்டுங்க. போகும்போது எடுத்து போயிடலாம். யார் குடும்பமா எடுத்து போயிடலாம். எடுத்து போயிடலாம். கழட்டு கலத்தி கொண்டா, பாவாடையெல்லாம் கொண்டா. குறு குருன்னு பார்க்காதடா கிளவிய, தொலைச்சு போன தொலைச்சு. ஆ பூ எடுத்துருமா, பூ எடுத்துருமா, பின்னோட எடுத்துருமா. போகும்போது எடுத்துட்டு போய் யாருக்கு வேணாலும் கூட எடுத்துக்கலாம். 5 மணி போட பரவாயில்ல. அலமேலம்மா இந்த வர்றேன் வர்றேன் வர்றேன். உள்ள அப்படி நேரா இப்ப எங்க போறீங்க? அங்கன்னா எங்க போறீங்க? நேராக உங்க சுடுகாட்டுக்கு போயிடணும் சரியா? போயிட்டு சாமியை வந்து பிள்ளைங்க நல்லது பண்ணணும் சரி? அந்த குடும்பத்துக்கு சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா சொல்லணும்.
சத்தியம்.
சமயத்தை ஆத்தா மேல சத்தியமா,
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்பன் மேல சத்தியமா, பாலடி கருப்பன் மேல சத்தியமா, கூப்பிட்ட தெய்வம் மேல சத்தியமா, சேலமல்ல வந்தனா இந்த பிள்ளைய விட்டு திரும்ப வர முக்காலும் சத்தியமா
பாலடி கர்ப்ப மேல சத்தியமா, பாலடி கர்ப்ப மேல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, செய்மன்ல வந்தனா இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்காலும் சத்தியமா போயிடுறேன், போயிடுறேன் சத்தியம். எந்திரி, அடுத்த ஆள் பார்ப்போம். அடுத்து அடியோ அப்படி வா மல்ல, அடியோ அப்படி நல்லா ஆகாரமா வா, அடியோ அப்படி வா மல்ல, அடியோ அப்படி. இல்லாட்டி தெம்பிள் நாடா குதிக்காதான் எல்லாம் முடிஞ்சிச்சடா. ஆடியோ நல்லா வா அப்படி. ஆய் ஆய், யார் இருந்திருக்கா? ஆனா பெண்ணா?
என்ன என்ன தீபா.
பெண்ணு பேரு பிரதீபா. இந்த பொண்ணுக்கு உனக்கு என்னமா சம்பந்தம்?
அக்கா
கூட பிறந்த அக்காவா? கூட பிறந்த அக்காவா? பெரிய மாமா சின்ன மாமாளா?
கூட பிறந்த அக்கா.
கூட பிறந்த அக்கா. எப்படிமா செத்த நீ?
எனக்கே தெரியல.
ஏண்டா ஏண்டா கீழே தள்ளி விடுற பிள்ளைய, நிக்க முடியல தெம்புல. எப்படிமா செத்த
எனக்கே தெரியல.
தெரியலையா? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
2015ல.
2015 செத்துருக்கிய. அப்ப 10 வருஷத்துக்கு மேல ஆச்சுடா. சரி ரைட்டு இருக்கட்டும். இந்த பிள்ளை என்னம்மா தொந்தரவு பண்ண?
நான் ஒன்றும் பண்ணல. நான் பேரே இல்லை.
அப்புறம் ஏன் வந்த? சாமியா இருக்கியா? சாமியா இருந்தா நல்லது பண்ணணுமா இல்லையா?
என்னை கட்டி போட்டுட்டாங்க.
கட்டி போட்டாங்களா? கட்டை அவுத்து விட்றவா? உன் கட்டை அவுத்து விட்றேன் கொடு. உனக்கு போட்ட கட்டை நான் அவுத்து விடுறேன் சரியா? இருமா தலையாட்டாம அவுத்து விட்டுருவான். அவுத்து விடுறேன் நல்லா பேசணும். உச்சி கட்டு, உடல் கட்டு, அக்னி கட்டு, ஆகாச நில கட்டு, நந்திர மந்திர எந்த சுடுகாட்டு கட்டி எல்லாம் கட்ட விலகி இந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பா இருந்து பட்டியை பெருக்கணும், பால் போட மக்களை காக்கணும், இந்த குடும்பத்தை காக்கணும். ஓம் கட்டு உடை கட்டு உடை கட்டு உடை திட்டு பிடிக்கு. ஓம் கட்டு உடை கட்டு உடை. ஒற்றை வந்து வந்து ஆட்டத்தை கொண்டாந்து வாப்படி வாப்படி வாப்படி, ஹலோ வாங்குறமா, வாப்படி வாப்படி வாப்படி. கட்டு உடஞ்சிச்சா? சரி சந்தோஷம். இப்போ நீ என்ன பண்ண போற? சரி, இந்த பிள்ளைக்கு நீ அக்கா வேணுமா, தங்கச்சி வேணுமா?
தங்கச்சி.
சரி, இந்த பிள்ளை மேல இருந்து நீ பாதுகாக்க முடியல, நீ பாதுகாத்துக்கணும் சரியா? இந்த பிள்ளைகிட்ட விலகி வீட்டுல இருந்து பார்க்கணும். யார்ட்டையும் உங்க சொந்தக்காரர்கிட்ட பேசுறியா? தாத்தா அம்மா யார்ட்டையும் பேசணுமா? அம்மா வாமா, எந்திரிச்சு பேசு, எந்திரிச்சு பேசு. அம்மாட்ட நல்லா பேசு.
நான் தான் உன்னை டெய்லி கும்பிடுறேனே, நீ ஏன் வர மாட்டேங்கிற?
விட மாட்டேங்கிறாங்க.
யார் விட மாட்டேங்கிறா?
இப்படி நடப்பாங்க.
இப்படி நடக்கிறவன் மந்திரவாதி, இப்படி நடப்பான்ல மந்திரவாதி.
நீ தெய்வமா தானே இருந்த? நீ தெய்வமா தானே இருக்கிற?
ஆமா, அவன் திருப்பி என்னை தள்ளி போட்டு அடிக்கிறான்.
ஆ. இனிமே நீ வந்து தெய்வமா இருந்து காப்பாத்தணும் எங்களை. ஆ? இருப்பியா? ஆ. நீ எப்படி செத்த?
என்னமோ தூங்கிக்கிட்டு தான் இருந்தேன். திடீர்னு என்னமோ சாப்பிடாம சும்மா அப்படியே என்னமோ ஆயிடுச்சு. அவ்வளோதான் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது.
உனக்கு மூத்த மோளாமா?
ரெண்டாவது.
ரெண்டாவது மோளா? சரி ரைட்டு. அம்மாட்ட பேசுனது போதும். கடைசியா தாத்தா பேசிக்கேன்னா அப்புறம் பேச முடியாது சரியா? தாத்தா கூடட்டுமா? நீங்க தாத்தா வாங்க, பாட்டி வாங்க, எல்லாம் வந்து பேசிக்கிங்க. அப்புறம் பேச முடியாது. அப்புறம் நீங்க வந்து கனவுல தான் பார்க்க முடியும். இங்கிட்டு வாங்க. தாத்தா நல்லா விவரமா பேசிக்கய்யா, என்னன்னு பேசிக்க. பாட்டி வாங்க, நல்லா பேசு. அந்த பக்கம் அழுவாத சாமி, அழுவாத, அழுவாம பேசு. தாத்தாட்ட என்னன்னு பேசு, என்னன்னு கேளுங்க.
அன்னைக்கு நீங்க தான் கூப்பிட்டீங்க, நான் தான் வரல.
நீ வந்திருக்க வேண்டியதானே சாமி.
என்ன வர விடல.
யார் வர விடல?
தெரியல.
ஆ, நீ எப்படி செத்த?
தாத்தா ரொம்ப பிடிக்குமா உனக்கு?
ஆமா.
நல்லா எல்லாம் வாங்கி கொடுப்பாரா? சரி இப்போ பேசிக்க, நல்லா பேசிக்க.
நீ எப்படி செத்தேன்னு உனக்கு தெரியாதா சாமி?
எனக்கு தெரியாது. நான் தூங்கிக்கிட்டு தான் இருந்தேன்.
தூங்கிக்கிட்டு தான் இருந்தியா? ஆ.
கடைசியா தாத்தா வாங்கி கொடுத்த பிஸ்கெட்டு சாப்பிட்டு தூங்கு.
தாத்தா வாங்கி கொடுத்த பிஸ்கட் தான் சாப்பிட்டியா?
ஆமா.
ஆ சரி சரி.
சரி சாமி, இனிமே இந்த குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறியா? ஆ? உன் அக்காவை எவ்வளவு சித்திரவதைக்கு ஆளாக்கிட்டாங்க. ஆ, ஆ, சரி.
பாவம் அக்கா. தினமும் என்கிட்ட வந்து அழுகும்.
ஆ, அழுகுமா?
போட்டா பார்த்தா? சரி சரி சரி.
ஆமா, உடம்பு முடியல, சரி பண்ணி கொடுங்க.
ஆ,
என்னால எதுவுமே பண்ண முடியல.
உன் கட்டா ஊத்தாச்சு என்ன பண்றியா? சரி தாத்தாட்ட வேற என்ன பேரு? பேத்திக்கிற பேர். தண்ணி வேணுமா?
டீ டீ
டீ தாத்தா கையில கொடுங்க, டீ கொடுங்க தாத்தா, டீ கொடுங்க தாத்தா பேத்திக்கு. இந்த பக்கம் வாங்க தாத்தா, டீ வாங்கி கொடுப்பீங்க அடிக்கடி பேத்திக்கு. பரவாயில்ல, பாசமா இருந்தீங்க. நீங்க என்ன வாங்கி கொடுப்பீங்க பேத்திக்கு?
எல்லாமே
ஆனா தாத்தா மேலதான் பாசம். ஐயா சாப்பிடாயா தாத்தா டீ வாங்கி அப்படிதான் கொடுப்பீங்களா? தாத்தா அப்படிதான் குடிப்பியா? அப்படி போற போதுமா? தாத்தா சந்தோஷமா சொல்லி நான் போயிட்டு வீட்டில் இருக்குன்னு சொல்லி தாத்தாட்ட நான் சாமியார் நல்லா பண்ண எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு.
நான் சாமி அங்கே நல்லா
சரி சரி, சந்தோஷமா நீ இறங்கி வீட்டுக்கு போயிட்டு சத்தியம் பண்ணிட்டு வயசு கொடுத்த. வேற என்ன வேணும் உனக்கு? ட்ரெஸ் வேணுமாயா? சரி, பிள்ளைக்கு ட்ரெஸ் யார் கொடுக்குறது? தாத்தாட்டே வாங்கிக்கிறியா அம்மாட்ட வாங்கிக்கிறியா? யார் வேணாலும் கொடுங்க, பிரியப்பட்ட ட்ரெஸ் கொடுங்க பிள்ளைக்கு. யார் கொடுக்கல கொடுங்க, பாடிக்கிட்டே வாங்கிக்கண்டா. அழகான ட்ரெஸ். அப்பா அடி. அடுத்து சூப்பராக இருக்கு. ஏய்
நல்லா இருக்கா சாமி?
நல்லா இருக்கு.
நீ நல்லா
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அவன் யாரு முறைச்சிட்டு இருக்கானா? யாரு
இவனை மாதிரிதான் ஒருத்தன் வந்து என்னை கூப்பிட்டான்.
இவனை மாதிரி தான் வந்தா?
நான் வரமாட்டேன்.
டேய், இவனை மாதிரி யாரா வந்து கூப்பிட்டா? சரி, நான் இருக்கல, நீ வா, நீ வா. இவனை மாதிரியா? இவன் மாதிரி வந்தா நொண்டிக்கிட்டு வந்தானா?
இவனை மாதிரி இப்படி இப்படி வருவான்.
ஏன்டா ஏன்டா அப்படி இப்படி வந்த?
நானும் அப்படி வரலையே.
நல்லா போற, அவன் தான் போற, அள்ளி பின்னிருப்போம்.
இவனை மாதிரிதான், ஆனா இவன் இல்லை.
அப்படி சொல்லு. இவனை மாதிரி தான் இவன் இல்லை, ஒன்ன மாதிரி தான் இவன் இல்லை. இவன் நல்லவனை கெட்டவனா? அவனை கூப்பிடுங்க, வாடான்னு சொல்லு. வாடா, என்னை பார்த்து என்ன பயப்படுங்க? ஏன் பயப்படுற? உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்?
நல்லா அது இல்லாமல் ட்ரெஸ் வாங்க
வேண்டாம், உனக்கு ட்ரெஸ் வேண்டாம், அதை போட முடியாதுல்ல, பேசாம இருடா. நீ அவ்வளோ பெரிய ஆளா? தொலைச்சு விடுவேன்னு சொல்லு. தொலைச்சிருமே. நான் மாரியாத்தா அருவத்தில் இருக்கேன். என்ன செய்யறேன்?
மாரியாத்தா
தொலைச்சு விடுவேன் உன்னைய. ஒழுங்கா குளிக்க கூடாது சொல்லு, குடிக்க கூடாது, சாக்கிறத.
குடிக்கக்கூடாது.
ரைட்டு. சரி, சந்தோஷம். வேற என்னமா வேணும்? தயிர் சோறு வேணுமாயா? உட்காரியா தரேன். உட்காரியா, நல்ல புள்ளடா, தங்கமான புள்ளடா. ஒன்னுன்னு சொல்லிட்டு ஒன்ன மாதிரின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கூட நினைச்சேன் இப்ப கூட மந்திர வேலை பண்றாங்க. தப்பிச்சு தயிர் சோறு
நான் நொண்டி போய் இல்லையே.
நெஞ்சி நொண்டு போய் இல்லையா?
நான் எதுக்கு பண்ணேன்?
ஊட்டி விடு, ஊட்டி விடியா பிள்ளைங்க, ஊட்டி விடியா. பிள்ளை செல்லமா ஊட்டுவீங்களா? என்ன ஊட்டுவீங்களா?
எத்தனை நாளாச்சு தெரியுமா சாப்பிட்டுட்டு? எவ்வளோ நாள் ஆச்சுமா? சரி சரி சாப்பிடு. அம்மா இலை சாப்பிடு. எத்தனை நாளாச்சு சாப்பிட்டு? போடும்போது யாரும் பார்க்க முடியல, சொல்றது இல்லையா? சாப்பிடு சாப்பிடு, அம்மாட்ட சாப்பிடு. எவ்வளோ நாளாச்சு தயிர் சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு. நீ ஏன்டா கண்ணு வைக்கிற? ஏன்டா ஒரு புள்ளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, உனக்கு வேணா போய் கேடுறா, கொடுக்கறேன்னு பாரு, கேடுறா.
நான் கண்ணு வைக்கல, கண்ணு. வேணாம் வேணாம் வேணாம்.
இல்லை கேடுவேன்.
இல்லை கேட்கு.
ம் ம் உன்னையே தான்டா உனக்கு. தள்ளிப்படா, எங்க போடா. இந்த பாவாடை போகும்போது எடுத்துட்டு போயிருங்களா? போடுங்க, அப்படி போடுங்க, எடுத்துட்டு போட்டு எடுத்துருங்க. அம்மா தள்ளி போய் அங்கே போடாதீங்க. நாக்கு போட்டு போடுங்க, நாக்கு போங்க, அங்கே போங்க. வேற என்னம்மா தங்க வேணாம்? போதுமா? சரி, கை கொடு. இந்த புள்ள மேல இருந்து நான் தொந்தரவு பண்ண மாட்டேன். சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா, பாலடி கர்ப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா, நான் தெய்வமா இருந்து இனிமே மந்திரத்துக்கு கட்டுப்படாம அகப்படாம இருந்த குடும்பத்தை எல்லாரும் பார்க்குறேன். முக்காலும் சத்தியமா இந்த புள்ள இறங்கிறேன். எந்திரிங்க, அடுத்த ஆளை வந்துருங்க. அடி வாப்படி வாப்படி வா பண்ண வா படி வாப்படி அடி வாப்படியா வா பட்டுன்னு வா, நல்லா வேகமா வா, வா ஸ்பீடா. ஏய் ஏறுடா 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 ஏறுடா. அவ்வளோ டெம்பு. யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா?